கடினமான ஒரு மலை ஏற்றம் பண்ண ஆசைப்படுறீங்களா? அதுக்கு ஒரு மலை இருக்குது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தின் பக்கத்தில் ஒரு மலை இருக்குது. கொண்டரங்கி மலை தான். இது 90 டிகிரி சாஞ்ச மலைங்க. இது 90 டிகிரி சாஞ்ச மலை. இந்த மலையில் நீங்கள் ஏறணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இங்கே அடிக்கிற காற்று உங்களை அவ்வளோ ஃபோர்ஸாக அடிக்கும். அந்த காற்று பாருங்கள், பார்த்துட்டீங்களா? அந்த அடிக்கிற காற்று அவ்வளோ ஃபோர்ஸாக இருக்கும். உங்களை வாழ்வா சாவான்ற ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மலைங்க அது. உண்மையிலே நல்லா மரணத்தை கூட காந்திடலாம் அந்த மாதிரி மலை. ஆனால் எல்லாம் ஏற தான் செய்கிறாங்க. எல்லோரும் நல்லா ஜாலியாக இங்கே ஃபன் பண்ணிட்டு ஏறிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? நீங்கள் போக வேண்டிய மலை கொண்டரங்கி மலை. இந்த மலையில் நீங்கள் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய மலையாக இருக்கும். மேலே வந்து ஒரு வியூ பாயிண்ட்டு அவ்வளோ அழகாக இருக்கும். காய்ஸ், மலை உச்சிக்கு இப்போ போக போகிறோம். இப்போ வந்து கீழேருந்து வந்தாச்சு. இப்போ மலை உச்சிக்கு நாங்கள் போகிறோம்.
இல்லை, நம்மளே யூடியூப்ல போட்டுவிடுங்க.
ஆ பாருங்க, திரும்ப
பெருசாக ஒரு நாளைக்கு 10 வாட்டி மலை ஏறுவார்.
சும்மா சும்மா தான் அடிச்சு விடுங்க. ஏதாவது கொஞ்சம் 10 வாட்டி மலை ஏறுவேன்.
யூடியூப் சேனல் என்னையா பேரு?
நியூ trending vlogs போடுங்க. New trending vlogs.
New டுவெண்ட்டியா?
ஆ, திண்டுக்கல் இல்லை, இது ராம்நாடு.
திண்டுக்கலா?
ஆ, மேலே எப்படி இருக்கு? மேகங்கள்ல வருதானே இல்லை எப்படி? அது செம்மையாக இருக்குமா? ஓகே சரிண்ணே.
அவர் போட்டது எல்லாரும் அவர் வர.
ஹைஸ் வியூ பாயிண்ட்டை பாருங்க, வேற மாதிரி இருக்குது. செம்ம வியூ பாயிண்ட் மேலே இருக்கான். மேலே வந்து இன்னும் போகணும். மேலே செம்ம ஒரு வியூ பாயிண்ட் பியூட்டிஃபுல்லாக இருக்குமா. வாங்க என்னென்னு பார்த்துருவோம். செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. இந்த மாதிரி vlogs பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் என்ன ஒரே ஒரு இது குறைச்சி பேசுகிறது தான் இன்னும் வரமாட்டேங்குது. மற்றபடி இது
தண்ணி ஓடுது ரவுத்தா.
மூத்திரம் வந்து வச்சுருப்பாங்க. வா பேசாம ஊத்தான் இந்தா அடுத்து உனக்கு வந்து வச்சுருக்காங்க.
இதில் ஊத்தான் காய்ஸ். பாருங்க வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்குது. கொண்டரங்கி மலை வாங்க. ஏ யார் சொல்கிறேன் சொல்லு.
கொண்டுறங்க வாங்க, கொண்டாடாம
எப்பா ஏன் இந்த இப்போ நான் ஓன் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்கேன்னா, நான் அந்த பேசுனதில் வந்து எந்த ஒரு வாய்ஸுமே கிளியராக கேட்கல காய்ஸ். எதுவுமே கிளியராக வந்து கேட்கவே இல்லை. அதனால தான் சரி ஓன் வாய்ஸில் பேசுவோம் அப்படின்னு சொல்லிருக்கான தான் பேசுகிறேன். இப்போ நீங்கள் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த மலையை. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா லைக் பண்ணாத லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணாத கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணாத ஷேர் பண்ணிக்கோங்க.
சார்
யூடியூப்
யூடியூப் ஒருத்தன் வாங்க சார்.
ஆ சரி தள்ளிக்கு தம்பி அப்படியே முன்னாடி போய்க்கிறேன்.
இது ஓரமாக. ம்
சரி பேசிகிட்டே இருந்தோம்னா கரெக்டாக சொல்லு, ஏதாவது சொல்லு.
ம் Hi friends.
Hi friends. Hi friends, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கொண்டரங்கி மலை. கொண்டரங்கி மலை இது வந்து
ஏடா ரைம்ஸ் சொல்கிற மாதிரி இருக்க.
ஏ அப்படிதான் வருது, என்ன பண்ணுவேன் சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த தற்கொலையை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ சரி ஏய் நானே சொல்கிறேன் பாரு.
இங்கே பாருங்க,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கொண்டரங்கி மலை வந்திருக்கோம். இந்த மலையில் வந்து லிங்கம் போல் இருக்கான், லிங்கம் போல் வடிவில் இருக்கான். 90 டிகிரி சாஞ்ச மலை, 90 டிகிரி சாஞ்ச மலை பாருங்க. இதுதான் முதல் என்ட்ரன்ஸ்லேருந்து வந்தாச்சு. 90 டிகிரி சாஞ்ச மலை. இப்போ நம்ம மேலே ஏற போகிறோம்.
ஏறிக்கிட்டு இருக்கோம்.
ஏறிக்கிட்டு இருக்கான்.
வணக்கம் சொந்தங்களே.
வணக்கம் சொந்தங்களே, உறவுகளே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணு.
உங்களை மேலே நான் போச்ச சட்டம் பாயும் போச்சோ.
இது ஏரியா உங்களுக்கெல்லாம் போக்சோ சட்டம் பாயும். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக என்ன பேசுறதுன்னு தெரியல, நான் உளருதேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் நிறையா பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நினைக்கிறேன். உங்களுக்காக நான் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னு.
வீட்டில் உட்காந்து நல்லா சரக்கு அடிக்கலாம் உங்களை.
ம் ம் யோசிச்சுக்கிட்டு சும்மா இருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். நான் இந்த மலையில் வந்து ரொம்ப வந்து ஒரு சேலஞ்சாக வந்து காற்று தான். காற்று அடிக்கிற காற்று அவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குது. நான் பேசுகிறதே அந்த கேட்கவே கேட்காது சுத்தமாக. நான் பேசுகிறது எதுவுமே அங்கே கேட்காது. இந்த ஆடியோ குவாலிட்டியே நல்லாவே இல்லை. எனக்கே பிடிக்கல இந்த வீடியோ. சரி நம்மளால் முடிஞ்சு ஏதாவது பேசுவோம் அப்படின்னு நினச்சனால தான் நானும் ஓன் வாய்ஸாக நல்லா பேசிக்கிட்டு இருக்கேன். ராஜ் அப்படியே உட்காந்து அந்த பாதைகளை பற்றி பேச முடியாது. ஏப்பா கடந்து வந்த பாதைகளை பார்த்தா ரொம்பவும் கடினமாக இருக்கும்.
நான் எப்படி சொல்லு, நான் கடந்து வந்து
ம் ஆ சொல்லு.
கைஸ்
அந்த கோயில் என்ன பண்ணா
ஏ அப்புறம் பாதியாக ஏறி போனோம் நம்ம. காற்று சரியான காற்று, புயல் காற்று சார் அப்படின்னா சுற்றி பார்த்தீங்கன்னா மழை தான். இங்கேருந்து பார்த்தா பழனி மலையே தெரியும் சொல்லியிருக்காங்க. நான் உனத்தையும் காணோம். ஏ பழனி மலையா அது? இல்லை இல்லை, ரெண்டு மலை இருக்கான். ராஜு மேலே சத்தம் கேட்குது, அவ்வளோ உட்காரு. ஐயா தள்ளி
உங்க வெளியே
ஆ மாலை போட்டு வரியா இங்கே போட்டு யாரும் ஆ ஏறாதுங்க. ரொம்ப வந்து மோசமான மழையாக இருக்கு. மேலே பேசுகிற சத்தம் தான் கேட்குதே தவிர நம்ம மலைகளோட பாதையை பாருங்க, வீடியோ கூட எடுக்க முடியல, சரியான காற்று. ம் சொல்கிறீங்களா? ஆ
பேச முடியாது மேடம், பேச முடியாது மேடம்.
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன்.
ரோட்ல விட்டு பாரு, அடிக்க ரோட்ல விட்டு
உண்மையிலே மழை ரொம்ப சேலஞ்சாக இருக்குது.
பறந்துட போதுடா.
ஆ சரியான காற்று காய். ஆ இதுக்கப்புறம் காற்று முடியாது.
நீங்க
அண்ணா ரேச்சு வாங்க பார்த்து.
ஏன்னா நம்மளே
காய்ஸ் சரியான காய்ஸ். ஏய் வாயா ஆத்தர அப்பா ஏதோ புயல் வர்ற மாதிரில இருக்கு, ஆளே இருக்கு. ஏய் காசு உள்ள வச்சிரு. கேக் போட்டியா? கேக் போட்டியா? ஓகே காய்ஸ், ஆழ்வா சாவான்ற ஒரு மரண பயத்தை காட்டக்கூடிய அந்த மலை. நீங்க பேச ஆரம்பிங்க காய்ஸ். இவ்வளோ நாள் பேசுனதெல்லாம் நமக்கு வந்து நான் பேசுறது இது கேட்குதானே எனக்கு தெரியல.
நான் பேசுறது மைக்கில் கேட்குது அப்படின்னு தெரியல. சரியான காத்து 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 அடிக்குது. எங்க பார்க்கலாம் காத்து அடிக்குது. காய்ஸ் எத்தனையோ பிளாக் பண்ணணும்னு நினச்சிருந்தோம். ஆனால் இப்படி ஒரு காற்று வந்துச்சா ஆளே இழுக்குதுன்னா எவ்வளோ ஃபோர்ஸாக இருக்குது காற்று. 90 டிகிரி சாஞ்சோம்னா இந்த கம்பி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். வாங்க, சரியான காற்று காய். நீ வாழ்வா சாவான்ற பயத்தை காட்டக்கூடிய இந்த மலை. இதை நீ இதா இப்படி நானும் பேசுறேன், நீ ஏதாவது எடு.
ஏய் இப்படி காத்தடி நான் கூட எடுக்கிறேன்.
ஒன்று தான், ஒரு கையை மட்டும் பிடிச்சிட்டா. ஏ காய்ஸ், இந்த கொண்டரங்கி மலையை மட்டும் எடுத்து
ஒன்றும் தெரியல.
சரியான காற்று, சிலு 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 இருக்கு. வந்து என்ஜாய் பண்றீங்களா? வாழ்வா சா வந்தீங்கன்னா வாழ்வா சாவான்ற பயத்திலே ஓடுவீங்க காய்ஸ். காய்ஸ் வாங்க, மேல மலை. எப்பா ராஜே ராஜே ராஜா, சரியான காத்து காய்ஸ். ஏதோ ட்ரெயின்ல போய் எப்படி சொல்றதுன்னா, ஒரு நான் பேசுறது கேட்குதான்னு எனக்கு தெரியல. ட்ரெயின்ல இப்போ இங்கே போயிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி தலையை வெளியில விட்டீங்கன்னா எப்படி காத்தடிக்கும், சிலு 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 அந்த மாதிரி சரியான காத்து. உயிருக்கு உத்தரவாதம் இருக்கா? இந்த மலை ரொம்ப ஆபத்தான மலை தான். ஒரு மலை தான். வாங்க, கண்டிப்பா அட்வென்ச்சர்ஸ் நிறைய காத்திருக்கு இந்த மலையில. ஏ ஏறுங்க மிஸ்டர். ஏ வா, மரியாதை இல்ல நீ. அப்பா சரியான காற்று இந்த மலையில இருந்துக்கிட்டு. இப்போ நீங்கள் வந்து முன்னாடி ஒரு சேனலை வந்து சரியான காற்று அடிக்குது. இப்போ நீங்கள் கொண்டரங்கி மலை வாங்க, சந்தோஷமாக இருந்து என்ஜாய் பண்ணிட்டு நீங்கள் போகலாம். இந்த மலையில் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும்னு ஒருத்தவர் வந்து இங்கே மலையில் உடனே வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும்னு அவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
வா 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 வாங்க, மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்கள் அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகேவா?
சப்போர்ட் பண்ணி அவங்களை நீங்கள் தூக்கி விட்றீங்க. எனவே சப்போர்ட் பண்ணி அவங்களை கொஞ்சம் நீங்கள் முன்னேறுங்க வைங்க. காய்ஸ், இப்போ நான் வந்து இன்னொன்று ஒரு இது, நம்ம நண்பர் வந்து ஒருத்தர் வந்து நம் நண்பர் வந்து கொண்டரங்கி மலையில் ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணணும்னு இருக்கார்.